இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாகவும் பாக்கியங்கள் பெறக்கூடிய மாதமாகவும் தாங்க இருக்கு. அவ்வளவு அதிர்ஷ்டம் நிறைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுக்கு இந்த மாதம் நிறைய நல்லது நடக்கும். ஏன்னா குரு இத்தனை நாளா உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து மறைவு பெற்றிருந்தாரு. இதனால வந்து எதை செய்யறது என்ன பண்றதுன்ற ஒரு கிளாரிட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் அங்க வந்து உங்க ராசி அதிபதியோட இணைவு இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நேரத்துல எதை எப்படி செய்யலான்ற ஒரு சிந்தனை கிடைக்கும். கண்டிப்பா நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க, அட இத்தனை நாள் இது தோணாம போயிடுச்சே, இப்ப நமக்கு தெரிஞ்சிச்சுல, இப்ப நம்ம கரெக்டா டெசிஷன் எடுத்துடலாம். நம்ம முக்கியமா வேலை தொழிலெல்லாம் நல்ல மாற்றம் இருக்கு, நல்ல சேவிங்ஸ் பண்ண முடியும். இந்த காலகட்டத்துல நீங்க வந்து உங்க ராசிக்கு பதினோராம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடம் பரிவர்த்தனை ஆகுதுன்னும் போது இப்ப பாத்தீங்கன்னா திடீர் டிராவல் ஏற்படும். அது மூலமா உங்களுக்கு ஒரு லாபத்தையும் ஏற்படுத்த. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆறு மாதமாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் என்னுடைய ராசி பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கிறது என்று. உங்ககிட்டேருந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸும் எனக்கு வந்துட்டு இருக்கு. அது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த வகையில் இப்போது அக்டோபர் மாத ராசி பலன்களை நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசியினருக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாகவும் பாக்கியங்கள் பெறக்கூடிய மாதமாகவும் தாங்க இருக்கு. அவ்வளவு அதிர்ஷ்டம் நிறைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுக்கு இந்த மாதம் நிறைய நல்லது நடக்க போகுது. நீங்க பண்ணாம இருந்தாலுமே அதுவும் உங்களுக்கு சக்சஸாக தான் இருக்கும். அதாவது சில விஷயம் வந்து பிளான் பண்ணி செஞ்சாலுமே நமக்கு வந்து நம்ம நினைச்ச மாதிரி நடக்காது. பட் பார்த்தீங்கன்னா நீங்க எதுவுமே பிளான் கூட பண்ணணும்னு அவசியம் இல்லை, அது எல்லாமே அதுவாக தான் நடக்கும். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். அப்படி ஒரு மாதமாக தான் இந்த அக்டோபர் மாதம் இருக்கு. அதனால தான் இது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம்னு சொல்லியிருக்கேன், பாக்கியங்களை பெறக்கூடிய மாதம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு இத்தனை நாளா உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து மறைவு பெற்றிருந்தாரு. இதனால வந்து எதை செய்யறது என்ன பண்றதுன்ற ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்காது. எங்க போய் யார்கிட்ட உதவி கேட்கணும், எதை எப்படி செய்யணுன்ற ஒரு தெளிவு கிடைச்சிருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதியும் சரி சரியான பொசிஷன்ல கடந்த மூன்று நான்கு மாதமா இல்லைன்னும் போது நீங்க பரிதவிச்சிருப்பீங்க. யார்கிட்ட உதவி கேட்கறது, என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு ஒரு பயம் பதட்டம் அதிகமாவே ஏற்பட்டிருக்கும். மற்றவங்க உங்களை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க, மற்றவங்க உங்களை மட்டப்படுத்துறாங்கன்றது உங்களால ஏத்துக்க முடியாம நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க. இப்ப அது எல்லாமே சரி செய்யக்கூடிய மாதமா தான் இருக்கு. உங்க ராசி அதிபதி இந்த மாத பிற்பாதியில, அதாவது இந்த மாத கடைசியில தான் உங்க வீட்டுக்கு வராரு. இருந்தாலுமே உங்க ராசி அதிபதி மேல இந்த மாதம் முழுக்க குரு பார்வை இருக்குன்னும் போது அதுவே உங்களுக்கு யோகமா தாங்க இருக்கு. ஆக இந்த மாதம் முழுக்க விருச்சிக ராசியினருக்கு நல்ல யோகமாவே இருக்குங்க. அதாவது என்னன்னா அக்டோபர் மூணாம் தேதி புதன் உங்களுக்கு பன்னெண்டாம் இடமான துலாம் வீட்டுல நுழையிறாரு. இவர் உங்களுக்கு யோக கிரகமே கிடையாதுங்க.
அதனால அவர் பன்னெண்டாம் வீட்டில் நுழையிறதுனால உங்களுக்கு பெருசாக எந்த பாதிப்பும் ஏற்பட போகிறதில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் அங்கே வந்து உங்கள் ராசி அதிபதியோட இணைவு இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் எது எப்படி செய்யலான்ற ஒரு சிந்தனை கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க, அட இத்தனை நாள் இது தோணாமல் போயிடுச்சே, இப்போ நமக்கு தெரிஞ்சிச்சுல, இப்போ நம்ம கரெக்டாக டெசிஷன் எடுத்துடலாம், நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். அப்படிதான் நடக்கும் அது. அதாவது நீங்கள் பிளானே பண்ணாமல் ஒரு செயல் நடக்குதுனாலும் அது உங்களால் உங்களுக்கு சாதகமாக சாமர்த்தியமாக உங்களால் மாற்றிக்க முடியும். அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இருக்குது. அதனால விருச்சிக ராசியினர் முக்கியமாக வேலை தொழிலெல்லாம் நல்ல மாற்றம் இருக்குது. நல்ல சேவிங்ஸ் பண்ண முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஏதாவது இன்வெஸ்ட் பண் பண்ணுறதோ இல்லை கோல்டு வாங்கி போடுறதோ கோல்டு சேவிங்ஸ் போடுறதோ அதுக்கான காலகட்டமாக இருக்குது. கடன் யாருன்னா ஏதாவது வாங்கியிருக்கீங்கன்னா அதுவும் அடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கணும் போது எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் ரொம்பவே யோகமாக இருக்குங்க. உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல புதன் மறைவு பெற்றாலும் உங்கள் ராசி அதிபதியோடு தான் இணைவு இருக்குன்னும் போது உங்களுக்கு கரெக்டான கைடன்ஸ் கிடைக்கும். கிளாரிட்டியான சொல்யூஷன் வந்துடும். உங்களோட பிரச்சனைகளுக்கும் சரி சரியான கிளாரிட்டியான சொல்யூஷன் வந்துடும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே யோகமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டூடெண்ட் விசா கிடைச்சிடும், நீங்களும் வெளிநாட்டுக்கு போய் படிப்பீங்க. அக்டோபர் பதினேழாம் தேதியிலேருந்து சூரியன் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைவு பெறாருங்க. மறைவு பெறதோட அவர் நீச்சமும் அடைகிறாரு. வேலை தொழிலில் இதனால உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு அவயோக கிரகம் தான் இருந்தாலும் அவங்க பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் இடத்துல ஒரு பரிவர்த்தனை நடைபெறுது. அதாவது உங்க ராசிக்கு பதினோராம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடம் பரிவர்த்தனை ஆகுதுன்னும் போது இப்போ பார்த்தீங்கன்னா திடீர் டிராவல் ஏற்படும். அது மூலமா உங்களுக்கு ஒரு லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மோஸ்ட்லி இது வந்து ஒரு லக்ஸரியான இடமா இருக்கும், பெரிய மாலாக இருக்கலாம், ரொம்பவே சந்தோஷம் தரக்கூடிய இடமா இருக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிட்டு போவீங்க, டூருக்கு நிறைய வந்து ட்ராவல் பண்ணுவீங்க. நிறைய பேர் டூருக்கு போவீங்க, ஃபேமிலி டூராக நீங்கள் போயிட்டு வருவீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ராவல் பண்ணுவீங்க. ரொம்பவே சந்தோஷமாக நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்குன்னும் போது இத்தனை நாள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மன சஞ்சலம் ஏற்பட்டிருக்கும். இத்தனை நாள் ஒரு மன ப மனதில் ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும். இப்போ அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி குரு அதிசாரமாக பெயர்ச்சி அடைகிறதுனால அங்கிருந்து உங்கள் வீட்டு மேலேயும் குரு பார்வை விழுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி இருக்கிற இடத்துலையும் குரு பார்வை விழுதுன்னும் போது அப்போ சனியால் ஏற்பட்ட தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுதுங்க. குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே இப்போ சரி செய்யக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா சனி இருக்கும் இடையே குரு பார்வை பெறும்போது அப்போ சனியால் ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாமே நீங்குதுங்க. அந்த இடத்துல குரு பார்வையால் அது எல்லாமே சரி செய்யப்படுது. அதே மாதிரி உங்க ராசி மீதும் குரு பார்வை விழுவதால் அதனால உங்களுக்கு இத்தனை நாள் இருந்த தடங்கல்களும் இத்தனை நாள் ஏற்பட்ட அசௌகரியங்கள் எல்லாமே சரி செய்யப்படுது. எல்லாமே இனிமேல் நல்லதாகவே இருக்குது. இந்த குரு அதிசாரம் என்பது கிட்டத்தட்ட ஒரு twenty to twenty five days வரைக்கும் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் குரு வக்ரம் அடைஞ்சிடறாரு. ஸோ இந்த டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு என்ன காத்துட்ருக்கீங்கன்னா அது எல்லாமே இப்போ முடிச்சிடுங்க. அதே மாதிரி வேலையில் தொழிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான காலகட்டம் இதுவாக தான் இருக்கும். இத்தனை நாள் நீங்கள் இதுக்காக முயற்சி எடுத்திருப்பீங்க, பிளான் போட்டிருப்பீங்க, ஐடியா வச்சுருப்பீங்க. அது எதுவுமே கண்ணுக்கு வந்திருக்காது. அது எல்லாமே ஒரு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு ஏக்கத்தோடையும் ஏதோ ஒரு ஆசையோட உள்ளே தான் புதைஞ்சிருந்திருக்கும். பட் இப்போ அதுக்கான முயற்சி எடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களால் அதை வெளியே கொண்டு செயல்லையே செய்து காட்ட முடியும். அதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான ஆசைகளாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான கனவுகளாக இருந்தாலும் சரி, இந்த இருபது நாட்களில் நீங்கள் அதை நிறைவேற்றி கொள்ளலாம். அதே மாதிரி புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையும் உங்களுக்கு ரொம்பவே யோகமாக இருக்குன்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அது மூலமாக லாபம் தான் ஏற்படும். விருச்சிக ராசினர் யாராவது குழந்தைக்காக ரொம்ப காலமாக காத்துட்ருக்கேன், ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எங்களுக்கு இன்னும் குழந்தை அமையலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே குட் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா குரு அதிசாரமாக பயிற்சி அடைகிறாரு. அதாவது குரு அதிசாரம் என்பது என்னென்னா, வழக்கமாக ட்ராவல் பண்ணுற ஸ்பீடை விட இப்போ இன்னும் அதிக ஸ்பீடாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம சேரக்கூடிய பயணன்றது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் முடிஞ்சதுன்னா அது எவ்வளோ நல்ல விஷயமா இருக்கும், அது எவ்வளோ பிடிச்ச விஷயமா இருக்கும். அப்போ நமக்கு டைம் சேவ் ஆகுதுல்ல. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் குரு அதிசாரமும் உங்களுக்கு அடுத்த வருடம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதோ அதை தான் இந்த இருபது நாளில் சுருக்கமாக நல்லதாகவும் சரி, உங்களுக்கு என்ன யோகம் இருக்கோ என்ன அமைப்பு இருக்கோ அதற்கான பலன்களாகவும் குரு கொடுத்துட போகிறாரு. அதனால இந்த இருபத்து முதல் இருபத்தைந்து நாள் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப்லேயும் இத்தனை நாள் ஏதோ ஒரு சண்டை சச்சரவு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே இப்போ சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குன்னும் போது அது எல்லாமே நீங்கள் வந்து நல்லதாகவே பயன்படுத்திக்கணுங்க. அது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. எல்லா கிரகங்களும் யோகமாக தான் இருக்குது. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது. அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த கால இந்த ஒரு மாத காலம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதாக தான் இருக்குமே காண்டி எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு தடங்களோ ஏற்படுத்தி கொடுக்க போகிறதில்ல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேரேஜ்க்காக யாருன்னா காத்துட்ருக்கீங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதம் டக்குன்னு வரன் அமைஞ்சிடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வராரு, அங்கேருந்து உங்கள் மேலே பார்வை விழுதுன்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் கல்யாணம் அமைஞ்சிடும். ரெண்டாவது மேரேஜுங்க எங்களுக்கு ஏதாவது அமையும்னு காத்துட்ருக்கீங்க, இல்லை பார்த்துட்ருக்கீங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதத்தில் விருச்சிக ராசியினருக்கு பாக்கியங்கள் அதிகம் பெறக்கூடிய மாதம் தான் சொல்லணும்.